அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய Maha sakthi sidhar peedam வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, எடுத்த காரியமெல்லாம் தடங்கலாகுது, தொட்டதெல்லாம் பிரச்சனையாக மாறுது, நீங்கள் ஒன்று நினச்சி போனால் அங்கே வேற ஒரு விஷயம் நடக்குது, காரிய தடைகள் அதிகமாக வருது, கண் திருஷ்டி போட்டி பொறாமையினால் என்னால் எதுவுமே ஜெயிக்க முடியல, லைஃப்பில் ஒரு செட்டில் ஆகவே முடியல அப்படின்னு பிரச்சனையில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை ஒரு வெள்ளி அல்லது செம்பு தகட்டில் எழுதிங்க. வெள்ளி தகடு கிடைச்சா ரொம்பவே விசேஷம். வெள்ளி தகடு வந்து தாயத்துக்குள்ளே போடக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அதாவது ரெண்டரை இன்ச்சு வந்து அகலம் இருக்கணும். நீளம் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தகட்டில் இங்கே நம்ம படத்தில் காமிச்ச இந்த எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதி நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், சாப நிவர்த்தியும் பிராணபிரதிஷ்டையும் கட்டாயமாக செய்யணும். செய்த பிறகு செய்த பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்யணும். பால், பன்னீர், தேன், மஞ்சள் நீர், தண்ணீர் முதலியவற்றால் அபிஷேகம் செய்து எந்திரத்தில் ஈரம் துடைத்து வாசனை திரவியங்கள் பூசணும் எந்திரத்துக்கு. இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த எந்திரத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தாம்பழத்தட்டில் உதிரி பூக்கள் கொஞ்சம் போல் பரப்பி அது மேலே அந்த எந்திரத்தை வைங்க. வச்சுட்டு ஐந்து வெற்றிலை, ஐந்து பாக்கு, ஐந்து வகையான பூ. சரிங்களா? ஐந்தே ஐந்து வெற்றிலை தான் வைக்கணும், ஐந்து பாக்கு தான் வைக்கணும், ஐந்து வகையான பூ இருக்கணும். சரிங்களா? ஐந்து வகையான மலர்கள் வச்சுட்டு ஊதுவத்தி, கற்பூரம், தூப தீப ஆராதனையோட சாம்பிராணி புகை போட்டு பால் வைக்கணும், சர்க்கரை பொங்கல் வைக்கணும். எவ்வளோ வச்சுட்டு இந்த எந்திரத்திற்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை மல்லிகை பூவால் உருவேற்ற ஆரம்பிக்கணும். சரிங்களா? மூணே மூணு நாள் தான் இந்த பூஜை. மல்லிகை பூவால் உருவேற்ற ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உருவீதம் மூணு நாளைக்கு ஜெபித்து இந்த தாயத்தை நீங்கள் கட்டிக்கணும். கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் முகவசீகரம், ஜனவசியம், தொழில் மேன்மை, குடும்ப ஒற்றுமை, சரிங்களா? எதிரிகள் தொல்லை இருக்காது. முதல் விஷயம், முக்கியமான விஷயம் அதுதான். எதிரிகள்னால பிரச்சனை, போட்டி, பொறாமை, கந்திருஷ்டி, இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த எந்திரம் உங்களுக்கு பலன் தரும். எதிரினால போட்டி பொறாமையினால என்னால் வளர்ச்சியாகவே முடியல, எடுத்த காரியமெல்லாம் தடங்களாகுது, எதிரி என்ன பண்ணனானே தெரியல, அந்த மாதிரி புலம்பக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன இந்த எந்திரம் இதுதான் உங்களுக்கு ஒரே வழி. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஓம் இம் உம் மாயினி டாகினி கல்யாணி விஷ்ணு சகோதரி சர்வலோக தயாவரி பராசக்தி மாயாசக்தி ஞானசக்தி தெய்வீக சக்தி சுவாக.
மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தோம்னா, ஓம் இம் உம் மாயினி டாகினி கல்யாணி விஷ்ணு சகோதரி சர்வலோக தயாபரி பராசக்தி மாயாசக்தி ஞானசக்தி தெய்வீக சக்தி சுவாகா. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் மூணு நாள் ஜபிக்கணும். மூணு நாள் ஜபித்து இந்த எந்திரத்தை நீங்கள் தாயத்துக்குள்ளே போட்டு கட்டிக்கணும். தாயத்துக்குள்ளே என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிந்தால் நத்தைச்சூரி வேர் கிடச்சா வைங்க. நத்தைச்சூரி வேரும் விஷ்ணு கிரந்தி வேர், வெள்ளை விஷ்ணு கிரந்தி வேர் வைக்க முடிஞ்சால் வைங்க. இல்லை எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா சர்வதேவதா வசியமை வைக்கலாம். சர்வதேவதா வசியமை வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கிங்க. இல்லை அதுவுமே எனக்கு வேண்டாங்க, வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா வெள்ளருக்கன் வேர் வைக்கலாம். சரிங்களா? வெள்ளருக்கன் வேர் வைக்கலாம். வெள்ளருக்கன் வேர் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு நிறைய இடங்கள்ல நர்சரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு செடி கிடைக்கும். அந்த வெள்ளருக்கனுடைய வேறு ஒரு சின்ன துண்டு இந்த தாயத்துக்குள்ளே போட்டு கட்டிக்கிறீங்க அப்படின்னா நூறு சதவீதம் பதினைந்து நாட்களுள்ள உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது வரும். ரொம்பவே அற்புதமான முறை. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த எந்திரத்தை பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பான பலனை தரும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.